சொந்தங்களுக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் கலைக்கூடம்
இங்க இந்த பட்டன் வாங்கினா ரெக்கார்ட் ஆகும்.
ஜி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் மண்வாசனை புகழ் லாவண்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அந்த கொஞ்சம் விரைவுபடுத்துக்கு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபுத்தேவர் பரத்தேவர பரத ஆதி காலை விரைவுபடுத்துகிறேன்.
ஏ இந்த அமுக்குனா இந்த இது இது ரெக்கார்ட் ஆகும். விளாட்ல இந்த சிவப்புல எரியணும். பண்ணுங்க.
மிரட்டல் போட்டோகிராபி உரிமையாளர் அன்பு சகோதரர் கிரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
நல்லா பிடிச்சி திருப்பி விடணும். சட்டுன்னு மாடு போனால் லைட்டாக திருப்பி விடணும்.
அண்ணா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தாலிமுத்து ஆடியோஸினுடைய உரிமையாளருக்கு அது பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தெல்ல தெளிவான முறையிலே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தாலிமுத்து ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அது பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற குமார் ஆடியோஸ் உரிமையாளர் அன்பு சகோதரர் கோட்டுணத்தான் பட்டி பண்பிலே இனியவரா வழக்கத்திற்கே சிறந்தவரா சந்திர அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். அந்த கொஞ்சம் விரைவுபடுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஹலோ உன்னை மாலை மரியாதை கொஞ்சம் உரைப்படுத்துங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க, இல்ல உட்கார்ந்துருக்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் ஏவிஎம் தீவனக்கட்டை மறை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிறுகுடி முத்தாளம் அதனையோடு சுரேந்திரன் நினைவு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக kaligipatty வெளியீட்டின் ஜாம்பவான் அழகர் காலை மற்றும் ஸ்கெட்சு காலை நினைவாக முத்துராமன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் வாகிய நாடு குறுங்குளம் வேத முத்து மாரியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று சிறப்பிக்க வருகை தந்துள்ள அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள அன்பு சகோதரர் பிரதீப் அவர்களையும் சூர்யா அவர்களையும் தீனா அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஒரு டாடா வெளியே போட்டானே, வாடிவாசல் திறந்து டாடா வெளியே போட்டு.
டீம் கேப்டன் தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறை கலந்து விளையாடக்கூடாது.
கையை அப்படி கரெக்டாக இருக்கும்.
மாட்டின் உரிமையாளர் தானே
இங்கே ஒரு கை இங்கே ஒரு கை சின்னதாக
ப்ரோ, மாட்டின் உரிமையாளர் யாரு கலந்து விளையாண்டா போய் பார்த்து சொல்லிருங்க, விளையாடணும்னு சொல்லக்கூடாது, பாத்துக்கோங்க. சிறந்த காலைக்கு வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற
அதான் செல்லு கொடுக்கு
வெயிட் பண்ணுங்க.
வீட்டுக்கு போச்சு.
One minute wait. Okay, மாடுகார வாழ டீம் ரெடியா? மாடுகார டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள வாங்க. மாடுகார வாழ விரைவுபடுத்துங்க. ஆனா இந்த முன்னாடி இருக்கிற விளையாட்டு முடியாது உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஓரமா வாங்குறேன். மாடு கயிறு வாங்கல, விரைவுபடுத்துங்க விரைவுபடுத்துங்க. ஆட்டுக்குள்ள மாட்டு தீவன ஏவிய மறைக்காது வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாம். Hello, okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத்தேவர் அவரது ஆதி காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வர அண்ணே சட்டை போட்டுக்கண்ணே, இங்க வந்துருங்க, சட்டெல்லாம் போட்டு விளையாடக்கூடாது.
அண்ணே உட்காந்துருங்க, சட்டை போட்டுருக்கானே, பனியன் மாத்திட்டு விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பரத் தேவர் பிரபு தேவர் அவரது ஆதி காலை.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் மலைகளின் அரசி ஐயம்பட்டி வெள்ளையன் ஆனந்த நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. சொல்லுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் உரிமையாளர் அதிரா காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசை அன்பு சகோதரர் கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவர்களது ஆதி காலை.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காலைக்கு நிகர் கொண்டா இம்மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
பஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது.
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரகாஷ் பிரபு தேவர் பரத் தேவர் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம் என்றாலே தமிழகத்தினுடைய மலைகளின் அரசியாக விளங்கக்கூடிய
ஐயம்பட்டி வெள்ளையன் ஆனந்த நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு வெளி வீரட்டினுடைய ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் உடையாம்பட்டி விமல் ராஜன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஜான் பாலா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் நகர் சவுண்டர் மற்றும் இன்பா பிரதர் சார்பாகவும் சாலூர் வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் சிங் காலை சார்பாக ஐந்தடி வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகம் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இழுப்பக்குடி ஆதி காலை உரிமையாளர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களமமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சக்தி என்னை விழா கமிட்டி வந்து.